ஆ
வெண்ணிலா நம்ம கிட்ட பெருசா யோசிங்கன்னு சொன்னால, இதை விட பெரிய சான்ஸ் நமக்கு எப்பவுமே கிடைக்காதா?
ஆ
சூப்பர். இத வச்சே கண்மணி இந்த வீட்டை விட்டு துரத்திடலாம்.
ம் ஆமா அண்ணி, முக்கியமா இது வெண்ணிலாவுக்கு தெரியாம பிளான் பண்ணி முடிச்சிடணும். அப்பதான் இது அவளுக்கு சர்ப்ரைஸா இருக்கும்.
சரி, எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரமா வந்துரு. நான் உனக்காக காத்துட்டு இருப்பேன். See you.
டேய் ஏடா மச்சான், அவளை பார்த்துட்டியா? எல்லாம் ஓகே தானே?
டேய் டபுள் ஓகேடா.
அது எப்படா நீ கேட்டோன்னே ஓகேன்ட்டாளா?
டேய் நான் அவளை பார்க்கவே இல்லையே.
என்னடா சொல்ற?
இந்த சுரேஷோட ராசி அப்படி. நானா கவுக்குறது ஒண்ணுன்னா தானா வந்து மாட்டுது இன்னொன்னு.
மச்சான் கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்றா.
பவிக்கு விரிச்ச வலையில ஒரு குருவி சிக்கிடுச்சுடா.
யாரா?
அவ யாரோ வீட்டுல ஒருத்தி. நான் அந்த வீட்டுக்குள்ள போறப்போ கரெக்டா பார்த்து என்ன புடிச்சிட்டா.
ஐயோ எப்படா விட்டா? சத்தங்கத்தம் போடலையே.
அவ கத்த போறான்னு நான் லைட்டா ஜர்க் ஆயிட்டேன்டா. ஆனா அவ சரியான குடும்ப குத்து விளக்கா இருக்கா மாமா. பொண்ணோட மானம் கௌரவம் என்னென்னமோலாம் பேசி கொஞ்ச நேரம் அப்படியே டார்ச்சர் பண்ணிட்டாடா.
அப்புறம்
பவிக்கிட்ட 5 லட்ச ரூபாய் கறக்கலான்னு போனேன்ல, இவகிட்ட 10 கேட்டேன், சரின்ட்டா.
டேய் நிஜமாவாடா?
டேய் உனக்கு என் முகத்தை பார்த்தா கூட தெரில. ஸ்மால் பாய். டேய் பவி கொஞ்சம் விவரமானவன், ஆனா இவ கொஞ்சம் மக்குன்னு நினைக்கிறேன். இவளை வச்சு நம்ம காரியத்தை ஈஸியா சாதிச்சிடலாம்டா.
டேய் எனக்கு என்னமோ இது சரியா படலடா.
ஏன்டா?
நம்ம டார்கெட் பவி தான். அவகிட்ட டீல் முடிச்சுட்டு வருவோன்னு பார்த்தா நீ வேற எவகிட்டயே பேசிட்டு வந்திருக்க. இது எதுல போய் முடியும்னு எனக்கே தெரியல, பாத்துக்கோ.
டேய் எதுக்குடா இப்ப இவ்வளவு பயப்படுற? அவளா வந்து என் மடியில விழுவா, நான் அதை பார்த்து சும்மா இருக்கணுமா? வந்தவருக்கும் லாபம்னு அனுபவிச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுனடா.
டேய் மச்சான், அது வரைக்கும் அவ உன் கதையை முடிக்காம இருக்கணுமே.
புரியல.
நீ சொன்ன அந்த குத்து விளக்கு உன் முதுகுல குத்திட்டானா?
அவளுக்கு அவ்வளோ தைரியம் இருந்தா இன்னைக்கே குத்திருப்பாளேடா. பவியோட மானம் தான் அவளுக்கு முக்கியம். விடியறதுக்குள்ள எப்படி வீடு தேடி வந்து சேரப்போறப்பார். 10 லட்ச ரூபாய் கேரண்டி மாமா. அப்படியே போனஸா அவளும்.
டேய் ஏ மச்சான், அந்த வீட்டை பார்த்தா பெரிய குடும்பம் மாதிரி தெரியுதுடா. ஏதோ பணத்தை கறந்தியா, அதோட நிறுத்திக்கோ. பொண்ணுங்க சோக்கில் இப்படி ஓவர ஆடாதடா, அப்புறம் ஏடா கூடமா மாட்டிப்ப.
டேய், நீ இப்ப இவ்வளோ பயந்தாங்குழியா மாறின?
நான் உன் நல்லதுக்கு சொன்னா பயந்தாங்கோலியா?
பின்ன ஆட்டை போடணும்னு கூட இருந்துட்டு திடீர்னு இப்ப ஜகா வாங்கினா என்னடா சொல்லுவேன்?
இங்க பாரு, உனக்கு அவ்வளோதான் சொல்ல முடியும். இதுக்கப்புறம் உன் இஷ்டம், நீ என்ன வேணா பண்ணிக்கோ. ஆனா என்ன எதுலையும் கோத்து விட்டுறாத.
டேய் வாடா வாடா மச்சா, பாத்துக்கலாம்டா. ரிஸ்க் எடுத்தாதான் மச்சான் லைஃப் த்ரில்லிங்கா இருக்கும்.
அவனை சமாளிச்சு அனுப்பிட்டோம். ஆனா இந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கறது? அவர்கிட்ட சொல்லிடலாமா?
ஹாய் அக்கா, இந்த நேரத்துல தனியா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? நீங்க என்ன தூங்கலையா?
நீ இன்னும் தூங்கலையா?
நாம எப்பவுமே இப்படிதான் இல்ல?
புரியல.
ஒரு கேள்விய கேட்டா பதிலுக்கு கேக்குறவங்க கிட்டயே அதே கேள்வியை திரும்பி ஏன் கேக்குறீங்க?
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்ல.
ஆனா இப்ப நீங்க அப்படித்தானே கேட்டீங்க. சும்மா ஜஸ்ட் ஃபார் ஃபன். எல்லாருக்கும் ஒரு காரணம் இருக்கும். ஆமா, இன்னைக்கு உங்களை தூங்க விடாம பண்ணதுக்கு நான் தானே காரணம், கரெக்டா?
நீ என்ன சொல்ற?
ஏன் இவ்ளோ டென்ஷனா இருக்கீங்க? ஏன் ஃபங்க்ஷனுக்காக தானே நீங்க உங்க தூக்கத்தை தொலைச்சிட்டு தனியா இப்படி உட்காந்து பூ கட்டிட்டு இருக்கீங்க?
ஆமா ஆமா,
உங்களுக்கு இது தேவையா?
தேவையானா யாராவது இந்த வேலையை செஞ்சுதானே ஆகணும். நாளைக்கு காலையில ஃபங்க்ஷனை வச்சுட்டு நீ தூங்காம இப்படி முழிச்சிட்டு இருக்கியே. நல்லா தூங்கலாம்ல, காலையில நீ ஃப்ரெஷ்ஷா இருப்ப.
தூங்க கூடாதுன்னு எனக்கு என்ன ஆசையா? தூக்கம் வந்தாதானே தூங்குறதுக்கு.
தூக்கம் வரலையா? ஏன்?
நாளைக்கு நடக்க போற ஃபங்க்ஷனை நினைச்சா எனக்கு சந்தோஷத்துல தூக்கமே வரமாட்டேங்குது.
தூக்கம் வர மாட்டேங்குதா?
எனக்கு வச்சு விட்ட மருதாணி எப்படி செக்கச்செவேன்னு செவந்திருக்கு பாத்தீங்களா? மனசுல சந்தோஷம் பொங்குனாதான் இப்படி செவக்கோன்னு சொல்வாங்கல்ல.
உண்மைதான் பவி.
அண்ணி, அப்படியே அவ கண்ணமும் எப்படி செவந்திருக்குன்னு கொஞ்சம் பாருங்களேன்.
செவந்திருக்கா? இல்லையே.
இப்ப செவக்கும் பாருங்க. பேபி போ.
வேணாம், சும்மா இரு.
இப்ப வெக்கத்துல அவ முகம் செவந்திருக்கும் பாருங்க.
ஏய், மானத்தை வாங்காத, சும்மா இரு.
அட வெக்கத்தை பாரு, வெக்கத்தை பாரு. அண்ணே அண்ணி நல்லா பாருங்க, நல்லா பாருங்க, அவ கண்ணத்தை பாருங்க. மருதாணியை விட கண்ணை எப்படி செவந்திருக்கு பாத்தீங்களா?
கார்த்தி, இதெல்லாம் ரொம்ப ஓவர். அநியாயத்துக்கு இப்படிலாம் பொய் சொல்லக்கூடாது, புரியுதா?
எது பொய்? அவன் அவன் பொண்ணுங்களை நிலவேங்கிறான், மலரேங்கிறான், அதெல்லாம் உனக்கு பொய்யா தெரியல? நான் உன் கண்ணை அழகா செவந்திருக்குன்னு உண்மையை சொன்னா அது உனக்கு பொய்யா தெரியுதா? அண்ணி நீங்களே சொல்லுங்க, நான் சொன்னப்போ அவ கண்ணை செவந்ததா இல்லையா?
நல்லா செவந்துச்சு கார்த்தி.
நீங்க உங்க பாசக்கார மச்சினரை விட்டு கொடுக்க மாட்டீங்களே.
ரெண்டு பேரும் இவ்ளோ சந்தோஷமா இருக்காங்களே, ஆனா நடந்த விஷயம் தெரிஞ்சா பவியோட சந்தோஷம் மொத்தமா கெட்டு போயிடும்.
அப்புறம் பவி, உங்க அப்பா கிட்ட சொல்லிட்டியா?
என்ன கார்த்தி?
நாளைக்கு ரெண்டாவது தடவையா உன் கழுத்துல தாலி கட்ட போறேன். நம்மளுக்கு ரெண்டாவது ஃபர்ஸ்ட் நைட் அவர் ஏற்பாடு பண்ணுவார்ல? பண்ணுவார்ல?
ஏய் கார்த்தி, நில்லுடா, உன்னை என்ன பண்ற பாரு, நில்லுடா.
இரு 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 பவி, பவி, அண்ணி அண்ணி காப்பாத்துங்க அண்ணி. இங்க பாரு முயல்குட்டி, அவர் அப்படி பண்ணுவாரு, அதனால தான் நான் கேட்டேன். பவி பவி என்னை விட்டுரு பவி, வேண்டாம் பவி.
டேய், எங்கடா போற?
ஐயோ எஸ்கேப்.
நில்லுடா. பவி, இன்னைக்கு உன்னை விட மாட்டேன், நில்லு. கார்த்தி.
பாவம், ரொம்ப நாளைக்கு அப்புறமா இன்னைக்குதான் நல்லா தூங்குறாரு. இந்த மாதிரி ஒரு விஷயத்த நான் எப்படி அவர்கிட்ட சொல்ல முடியும்? மறைக்கிறது தப்புதான், ஆனா இவருக்கு தெரிஞ்சதுன்னா பயங்கரமா டென்ஷன் ஆயிடுவாரு. அப்புறம் அது எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சுன்னா அது பவித்ராக்கு தானே அசிங்கம். ஏங்க ஏங்க தூங்கட்டும். முதல்ல தூங்குறவங்களை எழுப்புறதே பெரிய தப்பு. நான் தூங்கினாலும் இவர் இப்படிதான் யோசிப்பாரு. ஆபத்துக்கு பாவம் இல்லைன்னு சொல்லுவாங்க. என்னை மன்னிச்சிருங்க. இந்த குடும்பத்தோட மானத்தை காப்பாத்துறதுக்கு எனக்கு இது தவிர வேற வழி தெரியல. ஏன் நிலைமையில நீங்க இருந்தாலும் இப்படிதான் முடிவெடுப்பீங்க. அந்த நம்பிக்கையோட தான் நான் போறேன்.
முருகா, என்னோட எல்லா பிரச்சனைக்கும் கடைசியில நீ தான் ஒரு நல்ல தீர்வா இருந்திருக்க. என்னை எவ்வளோ பெரிய ஆபத்து சூழ்ந்தாலும் நீ தான் கவசமா இருந்து என்னை காப்பாத்திருக்க. இப்பவும் நீ துணையா இருப்பன்ற நம்பிக்கையோட நான் கிளம்புறேன்.